பேசிக்கிட்டு போங்கய்யா.
பேசுறதுக்கு அவ்வளவு தூரம் போனியே?
அப்புறம் நீங்க நினைக்கிற மாட்டல்ல, அவ ஒரு ஜாதி நான் ஒரு ஜாதி, நாங்க ரெண்டு
சரி சரி. ஆ திருப்பதியா இருந்தா போறான் பாரு, சொல்லிச்சிருப்பேன்.
நாங்க ரெண்டு பேரும் விரும்புறத யாராவது உங்களை மாட்டம் பொறுக்காதவங்க பார்த்துட்டு போய் வண்டி கிட்ட சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேரும் பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆ ஆ பிரிச்சிருவாங்க.
அதனால யாருக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைமுகமா பேசுறதுக்காக தான் அது புளிய மரத்து பொந்துக்குள்ள போயிடுறது.
ஆ சரி.
அதுக்கு தான் அதுக்கு ஒண்டி புளிய மரம்னு ஒரு பேர் வந்துச்சு.
ஓஹோ.
அப்படி தெரியாம விரும்பிக்கிட்டு இருந்தான்.
ஆ
என்னதான் இருந்தாலும் நாளைக்கு நம்ம கட்டிக்க போறவன், என்ன நம்பி வாழ போறவன், ஆசைப்பட்டு எதுவாக கேட்பானா இல்லையா?
ஆமா, நம்ம நம்ம கட்டிக்க போறவங்க.
நானு நான் கட்டிக்க போற உள்ளடா, இதுல மட்டும் கூட்டம் வராதீங்க.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆசைப்பட்டு எதுனாலும் கேட்பான். நாளைக்கு ஒரு வார்த்தை கோபத்தோடு நீ எனக்கா என்னடா செஞ்ச பக்கத்துல வேணாலும் கேட்டுவிட்டான்னா மனசுதாங்க ஐயா.
ஆமா ஆமா.
போட்டெல்லாம் சம்பாதிச்சிருவே எதுக்கு?
எதுக்கு?
கொண்டாட்டி பிள்ளைங்க தானே.
ஆமா.
வாடிய கூட கூட்டிக்கிட்டு மதுரை மேல் மாசி வீதிக்கு போவேன்.
சரி.
அந்த மார்க்கெட்டு வீதியில அவன் கை நீட்டி ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பையா.
எதை கேட்டாரு?
ஆனா அதை வாங்க என்கிட்ட ஏதாவது காசு. நான் என்னைக்காவது வேலை வெட்டி போய் யாராவது பார்த்துருக்கீங்களா?
சீ.
பொழுதுனைக்கும் குடிச்சிட்டு எங்கடா படுத்துருக்கீங்க பேசாம.
ஆமா.
ராய் வரணும்னா கருவக்காடு புளியத்தோப்பு மாங்காடு தான் வரணும். நம்ம கையில காசு இருக்காது.
சரி.
ஆனா வீட்டுல ஆத்தான ஒருத்தர் இருக்கிறாளா இல்லையா?
ஆமா,
இருக்கிறா.
கரும்புல மஞ்சட்டுல பார்த்தேன் என்ன ஒண்ணுன்னு.
அப்ப எங்கெங்க காசை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
சரி.
அந்த காசெல்லாம் திருடி எடுத்துக்கிட்டு என் வெள்ளியம்மா கேட்கறதுக்காக வாங்கி கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தையா. என் வெள்ளியம்மா எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா?
எப்படி?
ஏய் இங்க வாடினா குடும்பம் முடியாருவா போடின்னு பாக்குற பார்வையிலேயே புரிஞ்சுக்கிட்டு போயிருவா. அவளுக்கு நான் தாலி கட்டாத ஒரு முறைதான்.
மத்த எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
நீ எல்லாம் பெரிய மனுஷனா பீத்தா பையல பொண்டாட்டியாட்ட வச்சிருந்த ஐயா.
அப்படி சொல்லு தெளிவா.
ஆமா பொண்டாட்டிதே வெள்ளையம்மா என் பொண்டாட்டிதே. ஆனா தாலி கட்டிக்கல.
சரி.
இப்படிலாம் சந்தோஷமா இருந்தான். அம்மா எப்படிலாம் தெரியுமா?
எப்படி?
சந்தோஷத்தை கேட்கலாம் சண்டை அழைக்கிறேன், எனக்கு சங்கடமா இருக்குது.
ரொம்ப கேட்டுருவா.
ஹலோ ஹலோ. அடியாத்தி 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 என்ன காதலிக்க மறுகிறியே கருவாச்சி. உன் கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, உன் சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. ரெட்ட ஜட பின்னலிட்டு நீ உசுர முடிச்சு புட்டா யார உள்ள தனியா சுத்த விட்டா ரெட்ட ஜட பின்னலிட்டு நீ உசுரம் முடிச்சு போட்டா யாருமுள்ள நேரத்தில் நீ தனியா சுத்த விட்டா.
அடியாத்தி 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 அடியா
கருவாச்சி காவேரி கரையோரம் காத்திருக்கும் பூங்கோயிலே அந்த மரம் உன்னை பார்க்க ஆசையோட காத்திருந்தேன். காவேரி கரையோரம் காத்திருக்கும் பூங்கோயிலே அந்த மரம் உன்னை பார்க்க ஆசையோட காத்திருந்தேன். நாலு நாள காத்திருந்தேன் ரப்பகல துக்கமுள்ள, நாலு நாள காத்திருந்தேன் ரப்பகல துக்கமுள்ள. உன் கண்ண குடியோரம் முத்தாமிட வேணும், ஆடி கண்ணாடியே நானும் உன்னை கை பிடிக்க வேணும்.
அடியாத்தி அடியாத்தி அடியாத்தி
கருவாச்சி கள்ளி செடியினில காதல நான் எழுதி வச்சேன், கருத்தவரை உன்னை பார்க்க கால்கடுக்க காத்திருந்தேன். கள்ளி செடியினில காதல நான் எழுதி வச்சேன், கருத்தவரை உன்னை பார்க்க கால்கடுக்க காத்திருந்தேன். ரத்தத்தில பொட்டு வச்சேன் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சேன், ரத்தத்தில பொட்டு வச்சேன் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சேன். பட்ட மரம் மாட்டோம் நான் ஒத்தையில நின்னு இந்த வெத்தியம்மா சுவாமி கிட்ட வராமாக கேட்பேன்.
அடியாத்தி அடியாத்தி
அடியாத்தி அடியாத்தி என்ன காதலிக்க மறுக்கிறீ கருவாச்சி. உங்கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, உன் சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. ரெட்ட ஜட பின்னடித்து நீ உசுரம் முடிச்சு போட்டா யாரமுள்ள நேரத்தில தனியா சுத்த விட்டா. ரெட்ட ஜட பின்னடித்து நீ சிறு முடிச்சு போட்டா யாரும் உள்ள நேரத்தில் நீ தனியா சுத்த விட்டா. அடியாத்தி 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 அடியாத்தி. அம்பட்டு ஒரு ஆசையில சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம்.
சரி.
நான் இருந்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானே.
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முக்கியமா சொன்ன அந்த சண்டாளி
நாளைக்கே மிருதக்கார முக்கியம் ஓடி போயிட்டா.
அவங்க ஆயப்பன் தான் முக்கியம், அண்ணன் நம்பி தான் முக்கியமா சொல்லி விட்டு போயிட்டான்னா இந்த பிள்ளையை நம்ப முடியுமா?
சரி.
நம்பாத. ஆட்சி மாறுறது அஞ்சு வருஷம், ஒரு பொண்ணோட பேச்சு மாறுறது அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம்
சில்லு கேசி போனா இருபத்தெட்டு நாள் கேரண்டியா பேசலாம்.
தெரிய மாட்டேங்குது பாரு.
அதை விட மோசமானது இந்த காதல். அப்பவே எனக்கு நம்பிக்கை இல்லை. அடிக்க வெள்ளிக்குமா, நீ என்ன விரும்புறது உண்மையா?
சரி,
இப்பவே என் கூட வாடி நம்ம கையை பிடிச்சு தரப்போறோம்னு இருந்துட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு.
எங்க ஏப்பா?
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டு ஒரு காலத்துல நீ பிரிஞ்சு போகிற மாட்டேன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடு வெள்ளியமானே. என் வெள்ளியமாடு வெள்ளச்சாமி, நீ கட்டுற மஞ்சள் தாலிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் நான் சத்தியம் பண்ணா. ஆனா என்னைக்கு இந்த சண்டாளி இடத்துல சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து யாத்தாளுக்கு உடம்பு சரியில்லையா, படுத்த படுக்கையில கிடக்கிறா.
சரி
அண்ணன் எடுத்து வைக்க கூட எனக்குன்னு யாரும் இல்லை.
சரி.
பெத்த தாயை பாக்குறதா இல்ல வெள்ளையமலை போய் பாக்குறதா? வெள்ளையமலை நினைக்கிறாட்டி நாளைக்கு பாத்துக்கலாம், எங்க போயிருவாங்க.
ஆமா.
ஆத்தா செத்து போயிட்டா நமக்கு ஆறுதலுக்கு யார் யார் இருக்கிறா?
சரி
அதனால அன்னையில இருந்து வெள்ளைமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்டம் ஆட போனேன்.
சரி சரி சரி.
எப்பன போல சிலம்பாட்டம் ஆட போனேன். என் ஆத்தா உசுரை காப்பாத்துட்டியா.
ஆமா.
ஆனா அந்த வெள்ளைமலை காட்டுக்கு போக முடியல, வெள்ளையமலை பார்க்க முடியல. சரி வர வெள்ளைமலை காட்டுக்கு நான் வராததுனால என் வெள்ளையமலை இங்க வரது இல்லையா.
சரி.
அன்னைக்கு என்னைய விட்டு பிரிஞ்சு போன வராத சண்டாளி எங்க இருக்கிறா, இப்படி இருக்கிறா, அவ உசுரோட இருக்கிறாளா இல்லையான்னு உனக்கு தெரியாதியா?
செத்து போய்.
எல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு அவ காத்துக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
நான் செஞ்ச சத்தியத்துக்கு நீதி இருந்துச்சுன்னா என் வெள்ளை மானத்தை காத்துக்கிட்டு இருப்பாங்க நம்பிக்கையோட அவளையும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்படா அவளை பார்க்க போறோம், எப்படா அவ கூட பேச போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி, அதுக்கு சந்தர்ப்பம்
சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது என் வெள்ளியம்மா சந்திக்கிறது.
எப்படி
என் வெள்ளியம்மா சொந்த ஊரு, அவளுடைய ஊர் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாரம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
சரி.
அந்த முத்தாரம்மன் சாத்திரை திருவிழாவில இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வருவது பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
கண்டிப்பா நான் ஒரு சேர்த்து கேட்டிருக்கோம். என் வெள்ளியம்மா வருவா, இந்த வெள்ளச்சாமிக்காக வருவா.
ஆ
ஏதாவது ஒரு மூலையில எங்கிட்டாவது இடத்துல ஒளிஞ்சாவது இன்னைக்கு என்னைய பார்த்துக்கிட்டு இருப்பா. அந்த ஒரு நம்பிக்கையோட என் வெள்ளியம்மாவை பார்க்க நான் போறேன்.
போ.
யோ போயிட்டு வாங்க சொல்லிய போற நேரத்துக்கெல்லாம் போக போட விரட்டுறீங்களே, வர்ற எல்லாம் போயிட்டா என்னதான் பண்ணுவீங்க?
என்னத்துக்கு போ.
சரி பார்க்கலாமா?
சரி.
இந்த தூங்குற கூட கொஞ்சம் எழுப்பி விடுங்கம்மா.
எழுப்பிடுங்க, சாமி போறேன்.
சாமி அளிக்கக்கூடிய நேரம் இந்த வெள்ளியம்மா வெள்ளச்சாமி வாழ்க்கை வரலாறு சொல்லி அழைக்கிற நேரத்துல யாரும் தயவு செஞ்சு தூங்காதீங்க. அக்க பக்கத்துல படுத்துட்டு கூட உட்காந்து போய் எழுப்பிடுங்கம்மா. எந்திரிக்க எந்திரிக்க. சாமி அழைச்சு முடிக்கிற வரைக்காவது எழுந்திரிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் கூட தூங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க, எலி புடுக்கா, எலி புடுக்கா.
எந்திரிக்கணும். டேய், எழுப்பி விடுங்க அக்கா. நீங்க என் காதுல வேற மாட்டேங்க.
எந்திரி எந்திரி எந்திரிங்க,
எழுந்திரிக்க, எழுந்திரிங்கம்மா, எந்திரிக்க.
தட்டி விடுங்க.
அதுக்கு முன்னாடி படுத்தவங்களை எந்திரிக்கமா. அதனால தூங்குறவங்க எந்திரிக்க. எப்படி எழுந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிக்க. எழுப்பு எழுப்புமா, தூங்குறவங்க எழுப்பு எழுப்பு. சாமியாடி கைகால போட்டு பீச்சு போடுவாங்க. எந்திரிக்க, கை பண்ணி எந்திரிக்க.
ஹலோ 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 இந்த தலையில யாரும் முக்காடு போடாதீங்க தயவு செய்து. ஏன்னா தெய்வத்தை இந்த நேரத்துல கும்பாபிஷேகம் வைத்து தெய்வத்தை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. தலையில முக்காடு போடக்கூடாது. சாமி அழைக்க போகிறாரு. அதனால கை தட்டலாம், ஆரவாரம் செய்யலாம், கும்பிச்சத்தம் குழம்பச்சத்தம் போடலாம். புடிச்சு வைக்காதீங்க தயவு செய்து. எல்லாம் தலையில முக்காடு போடணும்னு போடக்கூடாதுன்னு சொல்றோம். இப்பதான் அந்த அம்மா முக்காடு வேகமா போடுது. பனி கொஞ்ச நேரம் தான், அப்புறம் போட்டுக்கலாம். சாமி அழைச்சதுக்கு அப்புறம் சாமி இழுத்து மூடாத, கண் திறந்து பார்க்கணும். இல்ல கைத்தட்டி ஆரம்பம் செய்யலாம். சாமி அழைக்க போறோம். தொடர்ந்து ஒரு ஒரு மணி நேரம் சாமி அழைப்போம். ஆமா, அதனால தயவு செய்து தூங்குற ஒரு எழுப்பு விட்டுருங்க. வெள்ளச்சாமி சாமி அழைக்க போறாரு. கை தட்டி ஆரம்பம் செய்யுங்க. கையை கொண்டு போய் கவட்டக்குள்ள வச்சிடாதீங்க தயவு செய்து. கையில எல்லாம் வெளியேறு வெளியேறு வெளியேறு.
அட எந்திரிக்கப்பா.
எதிரே முடியலாமே
சாமியாடி வந்து போட்டு போட்டாங்கன்னா
எங்களை குறை சொல்லிடக்கூடாது.
நம்ம எப்படிதான் அடி அடிச்சாலும் எந்திரிக்க மாட்டேன் தெரியலையே.
ஏழு ஏழு ஏழு.
நாளைக்கு தயவு செஞ்சு எந்திரிக்கமா.
ஆமா சாமி.
சாமி அவர்கள் போட்டு மிதிச்சு போட்டாங்கன்னா எங்களை குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா மத்த நாடக மாட்டம் கிடையாது. உண்மையிலேயே.